மகிமை நிறைந்த என் இயேசு ராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசு ராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசு ராஜனே, மாட்சிமை மிகுந்த.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அவருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். தேவ பிள்ளைகளே, நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் நீங்கள் எங்களோடு கூட இடைப்பட போகிற உங்களுடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். அந்த வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீங்கள் எங்கள் கூட பேசுங்கப்பா, நாங்கள் கேட்குறோம். ஹல்லேலூயா. வேறொரு ஆசை இல்லை இயேசு ராஜா, உம்மை தவிர, உம்மை தவிர வேறொரு ஆசை இல்லை இயேசு ராஜா, உம்மை தவிர, உம்மை தவிர. உம் பாதம் பணிந்து நான் உம்மையே தழுவினேன், உம் பாதம் பணிந்து நான் உம்மையே தழுவினேன், உம்மையே தழுவினேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஏழு ஏழு. தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா, கருத்துடனே அவரை போற்றி பாடுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீதத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பூமி அனைத்திற்கும் ராஜாவாகிய நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய கைகளை தட்டி கம்பீரமாய் பாட வேண்டும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக நாம் அதை செய்ய வேண்டும். அவரை போற்றி பாட வேண்டும். எப்போதுமே நாம் துக்க முகத்துடனே அவர் சமூகத்திலே போய் நம்முடைய காரியங்களையே சொல்லி சொல்லி நாம் வேதனைப்படுவதை விட அவர் சமூகத்துக்கு போகும்போது அவரை போற்றி பாட நாம் பழக வேண்டும். தேவ பிள்ளைகளே, கருத்துடனே அந்த போற்றி பாடுவதிலே கருத்துடனே அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து தேவ பிரசன்னத்தை உணர்ந்து நாம் கருத்துடனே போற்றி பாட வேண்டும். நாம் இப்படி பாடும் நம்முடைய தேவன் அவர் பயங்கரமானவர். ஹல்லேலூயா. பூமி அனைத்திற்கும் அவர் மகத்துவமான ராஜா. ஜனங்களை நமக்கு வசப்படுத்துகிறவர். தேவ பிள்ளைகளே, தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை தருபவர். ஹல்லேலூயா. அதாவது சிறந்த நன்மைகளை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நாம் அவரை போற்றி கருத்துடனே கம்பீரமாய் கரங்களை தட்டி பாடும்போது கண்டிப்பாக நமக்கு தருவார். சங்கீதம் நாற்பத்தி ஏழு எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் ஜாதிகள் மேல் அரசாளுகிறார், தேவன் தமது பரிசுத்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார். ஆமென். தேவ பிள்ளைகளை, நாமும் ஒவ்வொரு நாளும் குடும்பமாய் அவர் சமூகத்திலே போய், தனித்து அவர் சமூகத்திலே போய் நன்றாக கரங்களை தட்டி அவரை போற்றி பாடி துதித்து கருத்துடனே அவரை போற்றி பாடி துதிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய எல்லா காரியத்தையும் பொறுப்படுத்தி சிறந்த நன்மைகளை தந்து உங்களை சிறப்பாய் நடத்துவார். தெய்வ பிள்ளைகளை, நாம் ஜெபிக்க போகிறோம். நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கு இந்த சங்கீதத்தின் மூலமாய் நீங்கள் கற்றுக் கொடுத்த வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். உங்கள் சமூகத்துக்கு நாங்கள் வரும்பொழுது துக்க முகத்துடனே அழுது கொண்டே வராமல் உம்மை போற்றி பாட, உம்முடைய பிரசன்னத்தை அனுபவிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கிருபை கொடுங்கப்பா. சிறந்த நன்மைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து நீங்கள் கனப்படுத்துங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.